வணக்கம் நேயர்களே, DD Tamil நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். முதல்ல நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விதமான ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதில் வந்து ஹல்வாங்கிறது ரைட் அப் நார்த்லேருந்து டவுன் சவுத் வரைக்கும் விதவிதமான ஹல்வா வந்து நம்ம நாட்டில் தயாரிப்போம். சவுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோதுமை பாலை எடுத்து செய்யக்கூடியதான ஹல்வா அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஹல்வா, கல்ச்சுரலி சிக்னிஃபிகண்ட் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஹல்வாவை பற்றி. ஏன்னாக்கா இதுக்கு வந்து ஆக்சுவலாக நான் இதுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சுருக்கேன், இது வந்து லேபர் ஆஃப் லவ் ஹல்வா அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு லேபர். இப்போ நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோதுமையை ஊற வைப்பாங்க, அந்த கோதுமை பால் ஹல்வா எடுக்கிறதுக்கு. அதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதை அப்படியே அரைப்பாங்க. அந்த பால் வர வரைக்கும் அதை அப்படியே அரைப்பாங்க. அரைச்சிட்டு அதை அப்படியே வடிகட்டுவாங்க. வடிகட்டிட்டு அந்த பாலை ஒரு 3-4 மணி நேரம் போல் தெளிய வைப்பாங்க. அந்த 3-4 மணி நேரம் போல் தெளிஞ்ச உடனே அந்த மேலே அந்த தண்ணியெல்லாம் வந்துடும், கீழே அப்படியே திக்கான அந்த கோதுமை பால் செட்டில் ஆயிருக்கும். அந்த பாலை எடுத்துப்பாங்க. எடுத்துன்ட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு வாண்லியில் சர்க்கரை, எகெயின் சர்க்கரை பாகுப்பதம், இந்த பரமபதம் மாதிரி பாகுப்பதம் அப்படிங்கிறத. ஸோ அந்த பாகுப்பதம் தப்பக்கூடாது. அது வந்து அந்த ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, அதாவது அந்த பாகானது நம்ம 2 விரலுக்கு நடுப்புற அந்த பாகு வச்சாக்கா அது வந்து அப்படியே ஒரு கம்பி பதம் உருவாகணும். அந்த பாகு உருவான உடனே இந்த பாலை வந்து இந்த எடுத்ததான அந்த பால் அந்த ஒரு 3 மணிலேருந்து 4 மணி நேரம் போல் அந்த பாலை வச்சு அது தெளிஞ்ச உடனே அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி அந்த கீழே இருக்கக்கூடியதான அந்த திக்கான பால், அந்த பாலை அப்படியே போட்டு ஹவர்ஸ் டுகெதர் கிளறுவாங்க. நம்ம பாட்டி கைமணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்துருப்போம். கலரிட்டு அது அப்படியே அகெயின் அந்த கீ போரிங் ரிச்சுவல் அப்படின்னு சொல்லலாம். அதை அதில் நெய்யை விடுவாங்க விடுவாங்க விடுவாங்க. அந்த நெய்யை அது வந்து விட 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 இழுத்துட்டே இருக்கும் அந்த ஹல்வா அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி தயாரிக்கக்கூடியதான அந்த ஹல்வா கண்டிப்பாக ஒரு லேபர் இன்டென்சிவ் ஹல்வா தானே. அது வந்து ஒரு எவ்வளோ விதமான ஒரு லவ் இருந்தாக்கா அவ்வளோ ஒரு பாடுபட்டு நம்மளுக்கு வந்து அது பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஹார்ட் ப்ரெஸ் ஃபார் டைம் இந்த செஞ்சுரியில். ஸோ நம்ம வந்து அதை எப்படி ஒரு சிம்பிளிஃபைட் ப்ராசஸாக, அதாவது அந்த கல்ச்சுரலி சிக்னிஃபிகண்ட்டான அந்த ஹல்வாவை அந்த டேஸ்ட் மாறாமையும் அட் the same time அதை எப்படி வந்து நம்ம வந்து ஈஸியாக மாற்றுறது அப்படிங்கிற ஐடியாவில் நான் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததான இந்த ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது கோதுமை பால் ஹல்வா.
கோதுமை பால் ஹல்வா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கோதுமை ரவை 1 கப், சர்க்கரை 2 கப், ஏலப்பொடி 1/4 டீஸ்பூன், குங்குமப்பூ சிறிதளவு, நெய் தேவைக்கேற்ப, உலர்பழங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி, உப்பு 1 சிட்டிகை அளவு. ஸோ வாங்க நேயர்களே, என்னோட ஒப்பீனியனில் இது லேபர் ஆஃப் லவ் ஹல்வா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா அந்த ஒரு குடும்பத்து மேலே ஒரு அன்பு இருக்கிறதுனால தான் அவங்க அவ்வளோ வந்து ஒரு பாடுபட்டு அந்த ஹல்வாவை தயாரித்தாங்க. இன்றைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் இதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் ஹல்வாவாக கன்வெர்ட் பண்ணி இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் கீ சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இருக்கு, நிறையா பேர் லெஸ் சுகர் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அவேர்னஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து நிறையா வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த ஹல்வாவை நம்ம வந்து குறைச்சி கீ போட்டும் தயாரிக்கலாம். அட் the same time நம்ம பாட்டிமார்கள்லாம் தயாரித்த மாதிரி அந்த கீ ரிச்சுவல் பண்ணி நிறைய கீ போட்டும் அப்படியே வந்து அந்த ஹல்வா டெக்ஸ்சருக்கும் நம்ம வந்து தயாரிக்கலாம். ஸோ இதை வந்து கஸ்டமைஸ்டாகவும் வந்து நம்ம தயாரிக்கலாம். ஸோ வாங்க நேயர்களே, நம்ம வந்து நிகழ்ச்சிக்கு போயிடுவோம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நான் கோதுமை ரவையை ஒரு 8 மணி நேரம் போல் நல்லா ஊற போட்டிருக்கேன். அந்த காலத்திலலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை தான் செய்வாங்க. இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டபுள் ரோஸ்டட் சம்பா கோதுமை ரவை கிடைக்குது. அண்ட் வந்து என்னோட ஒரு ஹம்பிள் சஜஷன் என்னன்னாக்கா, கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் சம்பா கோதுமை ரவையே எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த சம்பா கோதுமையில் இருக்கக்கூடியதான அந்த ஒரு சத்தும் சரி, அந்த ஒரு டேஸ்ட்டும் சரி மற்ற கோதுமையில் வராது அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான ஒப்பீனியன். ஸோ கண்டிப்பாக சம்பா கோதுமை இப்போ யூஸ் பண்ணியே செய்யுங்க. அண்ட் இது வந்து நான் காமிக்கிறது ரொம்ப ஈஸி மெத்தடு. ஸோ சம்பா கோதுமை ரவை இதை வந்து ஒரு 8 மணி நேரம் போல் நல்லா தண்ணியில் ஊற போட்டுருங்க. தண்ணியில் ஊற போட்டுட்டு இந்த தண்ணியை நல்லா வடிச்சிடலாம். இப்போ நான் வந்து இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் ஒரு உலோக வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த உலோக வடிகட்டியில் நான் இந்த தண்ணியை வடிகட்டுறேன். நல்லா தண்ணியை வடிகட்டிடலாம். இந்த தண்ணியை நிறுத்திக்கலாம். இது போட்டே நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ பாருங்கள், நம்ம வந்து இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் அரைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம ஒரு கோதுமை ரவை உப்புமா தயாரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு சப்பாத்தி மாவு பிசியறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு காய் வேக வைக்கிறதுக்கு கூட இந்த தண்ணியை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து அவ்வளோ நியூட்ரியன்ஸ் வந்து டிசால்வ் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த கோதுமை ரவையை இந்த தண்ணி தெளிச்சே நான் அரைக்க போகிறேன். ஒரு நல்ல ஒரு பெரிய மிக்சி கண்டெய்னராக எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் 1 கப் அளவு கோதுமை ரவை போட்டிருக்கேன். இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு டபுள் ரோஸ்டட் கோதுமை ரவை அப்படிங்கிறதே மார்க்கெட்ஸில் கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு கோதுமை ரவையை ரோஸ்ட் பண்ண டைம் இல்லைன்னா கூட இந்த மாதிரி கோதுமை ரவை ரோஸ்டடாகவே, டபுள் ரோஸ்டடாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ரோஸ்டட் கோதுமை ரவையே நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் சம்பா கோதுமை ரவை. ஸோ இப்போ நம்ம வடிகட்டியதான அந்த தண்ணி வச்சே இதை அப்படியே நம்ம வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு இதுலேருந்து எப்படி பால் எடுக்கிறது அப்படிங்கிற மெத்தடை காமிக்கிறேன். ஸோ நான் போய் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அதுன்னு. பாருங்கள், இந்த மாதிரியாக அப்படியே நைஸாக வந்து நம்ம அரைக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசியவும் யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் சாதம் வைக்கிறச்சையும் 2 வாட்டி களைஞ்சிட்டு இந்த தண்ணியில் கூட நம்ம சாதம் வைக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பாத்திரம் போட்டிருக்கேன். அந்த பாத்திரத்தில் ஒரு உலோக வடிகட்டி போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த கோதுமை பால் இதை வந்து அப்படியே நல்லா கசக்கி கசக்கி இந்த மாதிரி வடிகட்டணும். ஒரு கப், அதாவது ஒரு 200 கிராம்ஸ் போட்டாலே நல்லா காணும் இந்த ஹல்வா அப்படிங்கிறது. அது வந்து சக்கை கொஞ்சமாக இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பாருங்க, அப்படியே அந்த சக்கை நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா அதை அப்படியே வடிகட்டலாம். இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. நான் அந்த தண்ணி தெளிச்சே தான் இந்த பாலை அரைச்சிருக்கேன். இந்த பாலை ஒரு 3 hours to 4 hours போல் நம்ம அப்படியே வைக்கணும். வச்சோன்னாக்கா நான் ஆல்ரெடி இதை வந்து இந்த மாதிரி பால் தயாரித்து ஒரு 3 to 4 hours போல் அதை வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ எக்ஸாக்டாக நான் வந்து ஒரு 3 to 4 hours, to be precise 4 hours வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சதை அப்படியே மேலே வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்துடும் உங்களுக்கு, கீழே அப்படியே திக்கான பால் தங்கிடும். ஸோ இதை வந்து அந்த மேலே இருக்கக்கூடியதான தண்ணியை அப்படியே நான் இதில் வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு உங்களுக்கு திக்கான பாலை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அடியில் அப்படியே அந்த திக்கான அந்த பால் தெரியும். எவ்வளோ திக்காக செட்டில் ஆகிருக்கு பாருங்கள் அந்த பால். ஸோ இப்போ வந்து இந்த பாலில் நம்ம வந்து சர்க்கரை பாகை பண்ணி போட போகிறோம். போட்டுட்டு இதுலேயே ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ தண்ணியில் கரைச்சது ரெண்டுத்தையும் கலக்க போகிறோம். நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் விட போகிறோம். ஒரு சிட்டிகை உப்பு போட போகிறோம். போட்டுட்டு இந்த பாத்திரத்தை மூடி குக்கரில் அப்படியே வேக வைக்க போகிறோம், ப்ரெஷர் குக்கரில். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தயாரிச்சிக்க போகிறது சர்க்கரை பாகு. ஸோ சர்க்கரை பாகு இப்போ தயாரிக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை ரவை எடுத்தேன். எக்ஸாக்ட்லி ஒரு கப். அதை நல்லா வந்து 2 வாட்டி கழுவிட்டு அதை வந்து ஒரு 8 ஹவர்ஸ் போல் ஊற போட்டேன். ஊற போட்டதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சேன். அரைச்சிட்டு அதை அப்படியே வடிகட்டினேன். வடிகட்டிட்டு அந்த பாலானது அந்த ஊறின தண்ணியிலேயே அதை போட்டு அரைச்சேன். ஸோ அந்த பால் தண்ணி ரெண்டையுமே ஒரு 4 ஹவர்ஸ் அப்படியே வச்சேன். மேலே அப்படியே அந்த தண்ணியெல்லாம் தெளிஞ்சு வந்துருச்சு. கீழே அப்படியே திக்கான அந்த கோதுமை பால் நம்மளுக்கு வந்து செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்ம இது வரைக்கும் பண்ணது. இப்போ வந்து நம்ம இதால் 2 கப் அளவு சுகர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னாக்கா 2.5 கப் அளவு சுகர் கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப் வந்து நாமினலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை வந்து நல்ல அந்த ஒற்றை கம்பி பாகு பதம் அப்படின்னு வர அளவுக்கு நம்ம வந்து அந்த பாகை காய்ச்ச போகிறோம். ஸோ நான் வந்து முதல்ல உருவாகிறது முத்து பதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சு 2 கப்பு சர்க்கரை போட்டாக்கா 1 கப் தண்ணி போட்டாக்கா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த சர்க்கரை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சு வர்றது தான் அந்த பிசுக்கு பதம். அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம போட்டோம்னாக்கா ஒரு முத்து உருவாகும். அந்த முத்து அப்படியே நிற்கும். அதுதான் முத்து பாகுப்பதம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வர்றது தான் ஒற்றை கம்பி பாகுப்பதம். அதாவது அந்த சர்க்கரையானது நம்ம 2 விரல், நம்மளோட ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுப்புற அப்படியே இழுத்தோன்னாக்கா ஒரு ஸ்ட்ரிங் உருவாகும். அது அப்படியே உடையாமல் இருக்கும். அந்த பாகுப்பதம் தான் இந்த ஹல்வாக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் அகெயின் நேயர்களே, கண்டிப்பாக சம்பா கோதுமை ரவையே யூஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து அது ரோஸ்டடாக உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ப்ரெஷர் குக்கர் மெத்தடில் அது வந்து ரொம்பவே நம்மளுக்கு நல்லா வரும். அண்ட் வந்து இதில் நீங்கள் வந்து உங்களோட சாய்ஸ் ஆஃப் நெய்யை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நிறையா பேஷண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து நெய் வந்து ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பீப்புளுக்கு வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுட்டு அதை அப்படியே நம்ம ஹல்வாவாகவும் நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். சப்போஸ் வந்து நல்ல ரிச்சாக ஒரு அக்கேஷனுக்கு நீங்கள் தயாரிக்கிறீங்கனாக்கா அந்த மாதிரியான அக்கேஷனில் வந்து நீங்கள் நல்ல அந்த கீ போரிங் செரிமனி மாதிரியே நம்ம பாட்டிகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறையா கீயை விட்டு விட்டு எவ்வளோ கீ விட்டாலும் அந்த ஹல்வாங்கிறது ஜென்ரலாக இழுக்கும். 1க்கு 2.5 மடங்கு கீ விட்டால் கூட இழுக்கும் ஹல்வா அப்படிங்கிறது ஜென்ரலாக. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து கீ விட்டு நம்ம தயாரிக்கலாம்.
இப்போ நம்ம சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து இன்னும் முத்துப்பாகு பதம் வரல, அதனால நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், அந்த முத்து அப்படியே ஓடுது. ஸோ இந்த மாதிரி ஓடக்கூடாது, முத்துப்பாகு பதம் ஃபஸ்ட்டு உருவாகணும். அதுக்கப்புறம் ஒற்றை கம்பி பாகு பதம் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் இந்த ரெசிபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப ரொம்ப ஏன் கல்ச்சுரலி சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னாக்கா, இந்த சம்பா கோதுமை ஹல்வா அப்படிங்கிறது இதை வெட்டிங்ஸில் பண்ணுவாங்க, ஒரு ஃபங்க்ஷன்ஸில் பண்ணுவாங்க, ஒரு ரிச்சுவல்ஸில் பண்ணுவாங்க, பண்டிகைக்கு பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான டேஸ்டியான ஒரு ரிச் ஸ்வீட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஏன் வந்து ரொம்ப கல்ச்சுரலி சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, இது வந்து அவ்வளோ ஒரு பாடுபட்டு தயாரிக்கக்கூடியதான ஒரு டிஷ்ஷு. அது மாத்திரம் இல்லை, அதோட சுவையும் வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அண்ட் வந்து நம்ம கோதுமை ரவை அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷ்னலி டென்ஸ், ரொம்ப ரொம்ப ஃபைபர் வேல்யூ நிறையா இருக்கிறது. அதுலேருந்து எடுக்கக்கூடியதான அந்த பால் வந்து ரொம்ப ரிச் இன் நியூட்ரியன்ஸாக இருக்கிறதோட மாத்திரம் இல்லை, ரொம்பவே வந்து அது டேஸ்டியாகவும் இருக்கும். அண்ட் வந்து ரொம்ப ஒரு ஆஸ்பெக்ட் பார்த்தோன்னாக்கா அது கோதுமை ரவைங்கிறது ஹெல்த் ஆஸ்பெக்ட்டுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து it symbolises Joy. அதாவது யாராவது வரச்சே நம்ம இந்த ஹல்வா ப்ரிப்பேர் பண்ணோன்னாக்கா அவங்க இன்டல்ஜ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஆசையோடு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதான ஹல்வா அது. இது வந்து it symbolises joy, it symbolises celebration, it அந்த ஒரு ஃபெஸ்டிவ் மூடு அப்படிங்கிறத வந்து இது சிம்பலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல நீங்கள் எல்லாருமே ஒத்துப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா நம்மளோட சர்க்கரை வந்து கொதிச்சிட்ருக்கு. இது மாத்திரம் நம்மளுக்கு கம்பிப்பாக பதமாக இருக்கணும். ஸோ இந்த ரெசிபியில் ஒரே ஒரு கஷ்டமான ஒரு காரியம் சில பேருக்கு அப்படின்னா, உங்களை நிறையா பேர் வந்து இந்த பாகுபதத்தில் ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பீங்க. இருந்தாலும் பிகினர்ஸ் வந்து இந்த ஒற்றை கம்பு பாகுபதம் மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் அப்படியே ஸ்டீம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு நெய் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு ஒரே ஒரு வாட்டி பெரட்டி எடுத்திங்கன்னா உங்கள் ஹல்வா வந்து ரெடி ஆகிடும். 4 to 5 hours ஆகக்கூடியதான ஹல்வாவை நம்ம சிம்பிளாக அதை சோக் பண்ணி வைக்கிற டைம், அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் டைம் விட்டுட்டு ஜஸ்ட்டு 1-1.5 ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து தயாரிச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் அந்த பாகு பதத்தை செக் பண்ணுறேன். இது பாருங்கள், ஒரு கம்பி உருவாகுது, பட் உடையுது. இது வந்து அரை கம்பி பாகு பதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்னும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஒரு கம்பி பாகு பதம் வரணும். வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அந்த முத்து உருவாகி அப்படியே அது வந்து நிற்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த முத்து நல்லா உருவாகுது, அது நிற்குது. அதுக்கப்புறம் அரை கம்பி பாகு பதம் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து அந்த ஒரு கம்பி பாகு பதத்துக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வந்து ஒரு கம்பி அப்படியே உருவாகுது, உருவாகி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்குது. ஸோ இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ் இதுக்கு. ஸோ இதை வந்து இந்த பாகு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பாகை நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதான அந்த கோதுமை பாலில் அப்படியே ஊற்ற போகிறேன். பாருங்கள், அந்த கோதுமை பால் எடுத்து வச்சுருக்கோம், அதில் அப்படியே இந்த பாகை ஊற்றுறேன். அப்படியே நல்லா கலந்து விடலாம். அதை அப்படியே திக்காக நம்மளுக்கு வந்து அந்த கோதுமை பால் எடுத்திருக்கோம். இந்த சர்க்கரை ஒத்த கம்பி பாகு பதம் வந்ததை அதில் போட்டிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி பண்ணது போடுறேன். கொஞ்சம் சுவை தூக்கி தெரியணும் அப்படிங்கிறதுனால ஒரு சிட்டிகை உப்பு. இன்றைக்கி நான் வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ நான் வந்து குங்குமப்பூவை நல்ல தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை தான் நான் இதுக்கு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விடுறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ இதில் ஜென்ரஸாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் போடுறேன். ஸோ உங்கள் வீட்டில் டயட் கான்ஷியஸாக இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு அப்படியே இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு சிம்லேயே ஒரு ஹையில் வந்து 3 விசில் விடுங்க, சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுடுங்க. இது அப்படியே உங்களுக்கு ஹல்வாவாக ஆனவுடனே நீங்கள் அப்படியே அவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். சப்போஸ் ரிச்சாக பண்ணணுன்னாக்கா கொஞ்சமாக வாண்லியில் நெய் விட்டு அதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் வறுத்துட்டு இந்த நம்ம ப்ரெஷர் குக் பண்ணதான இந்த கலவையை அதில் போட்டு நல்லா ஒன்றா கலரி அது அப்புறம் நெய் விட்டு விட்டு கலரி அது அப்படியே ஹல்வா டெக்ஸ்சருக்கு நம்மளுக்கு வந்த உடனே, ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்த உடனே அதை எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியும் இதை தயாரிக்கலாம். ஸோ பாருங்கள், நெய்யும் நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு இப்போ இதை ப்ரெஷர் குக்கரில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி போட்டுட்டு அதில் நம்ம செஞ்சதான இந்த கலவையை வைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடுறேன். 3 விசில் ஹையில், சிம்மில் வந்து ஒரு 8 to 10 மினிட்ஸாவது கண்டிப்பாக லோ ஹீட்டில் இது இருக்கணும். ஸோ இது ரெடி ஆகட்டும். இப்போ வந்து கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா நம்மளுக்கு 3 விசில் வந்துடுச்சு. சிம்லேயும் வச்சாச்சு, ப்ரெஷரும் நல்லா அடங்கிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். நல்லா ஆறவும் விட்டுருங்க.
ஸோ பாருங்கள், அப்படியே எப்படி வந்து நம்மளுக்கு சூப்பர்பாக வெந்து அது ரெடியாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே துளி கூட கையில் ஒட்டாமல் அப்படியே வெந்து நம்மளுக்கு அப்படியே ரெடியாக இருக்குது. உங்கள் வீட்டில் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் அப்படியே வந்து போட்டு நீங்கள் கொடுக்கலாம். இந்த ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து இதை எப்படி வந்து ரிச்சாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கோ அல்லது வந்து கொஞ்சமாக கீ சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்களுக்கோ அவங்களும் வந்து என்ஜாய் பண்ணலாம் இந்த ஸ்வீட்டை. ஸோ இந்த மாதிரி நம்ம தயாரிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் என்ன உலர்பழங்கள் இருக்கோ யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறது முந்திரி, பாதாம், பிஸ்தா. நெய் வந்து கொஞ்சம் லேசாக அப்படியே உருகிட்டே இருக்கச்சு நம்ம இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தாவை போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். ஜஸ்ட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் நெய்யில் இதை வறுத்து அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணதான அந்த ஹல்வாவில் போட்டு கூட கொடுக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வீட்டில் யாருக்கு என்ன ஹெல்த் இருக்குங்கிறத பார்த்தா அதே மாதிரி கெஸ்ட்க்கும் நம்ம அந்த மாதிரியே தயாரிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ இது வந்து நல்ல பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. ஸோ கொஞ்சத்தை எடுத்து கார்னிஷிங்காக நான் வச்சுக்கிறேன். மற்றபடி நம்மளுக்கு ஒரே ப்ராசஸ் தான். நம்ம வந்து இந்த ஸ்டீம் பண்ணதான இந்த கோதுமை பால் கலவையை இதில் போட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு உங்கள் வீட்டில் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு, லெஸ் கீ சாப்பிட்ணுங்கிறவங்களுக்கு நீங்கள் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ அப்படியே இது நெய் ஊற்றி ஊற்றி இது சுருள வர வரைக்கும் நம்ம அப்படியே கலர வேண்டியதுதான். இந்த ஹல்வாங்கிறது எவ்வளோ வந்து நெய் விட்டாலும் அது இழுக்கும். அது வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து தமாஷா இதை வந்து கீ ரிச்சுவல் அப்படின்னு சொல்லுவோம் ஹல்வா தயாரிக்கிறச்சே. பட் வந்து இப்போல்லாம் வந்து நம்ம ரொம்ப டயட் கான்ஷியஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான முறையிலையும் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி தயாரிக்கிறச்சு ரொம்ப லெஸ் கீ. நீங்கள் பார்த்தீங்க 1 or 2 tablespoons of கீலேயே நம்மளால் டேஸ்டியாக வந்து அண்ட் மோர் தென் that குவிக்காக இந்த ஹல்வாவை தயாரிக்க முடியும். ஸோ பாருங்கள், நல்லா அந்த நெய் இது அப்சார்ப் ஆகி அப்படியே பேனை விட்டு பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்தோம்னாக்கா இது வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் இது அப்படியே கலரிட்டுருக்கலாம்.
பாருங்கள், அப்படியே நம்ம கலர கலர அது சேர்ந்து எல்லா நெய்யும் அப்சார்ப் பண்ணிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையாக இருந்தாக்கா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்கலாம். அப்படியே ரொம்ப க்ளாஸியாக வரும். நம்ம இதுக்கு வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர்ஸும் நம்ம யூஸே பண்ணல. நம்ம யூஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு குங்குமப்பூ மாத்திரம்தான். ஸோ அது நேச்சுரல் அந்த கோதுமை ரவை கலர்லேயே அப்படியே வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக தயாராகிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதை விட டார்க்கர் கலர் தேவை அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் சுகரை கேரமலைஸ் பண்ணி கூட இதில் விடலாம். அந்த 2 கப் சுகர் அளக்குறோம் இல்லையா, அதில் ஒரு ஹாஃப் கப் சுகரை நம்ம கேரமலைஸ் பண்ணி கூட இதில் விடலாம். அப்போ கூட வந்து அந்த நல்ல நம்மளுக்கு அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கும். பட் இதுதான் நேச்சுரல் அந்த சம்பா கோதுமை ரவை அதோட கலர். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கலரில் இருந்தாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், அப்படியே எல்லா நெய்யும் அப்சார்ப் பண்ணிட்டு இப்போ நம்மளோட ஹல்வா அப்படியே உங்களுக்கு சுருண்டு திரண்டு வருது பாருங்கள். அப்படியே பேனை விட்டு பிரிஞ்சு வருது, கொஞ்சம் கூட பேனில் அப்படியே ஒட்டாமையே வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நான் திருப்பி போடுறச்சே தெரியும் அந்த க்ளாஸியான அந்த பர்ஃபெக்ட் டெக்ஸ்சரோட அப்படியே இந்த ஹல்வா நம்மளுக்கு நிமிஷமாக கலரி ரெடி ஆகிடும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் டோட்டலாக 10 to 12 minutes தான் நான் இதை வந்து கலரியிருக்கேன். பாருங்கள், அப்படியே உங்களுக்கு க்ளாஸி டெக்ஸ்சரோட பேன்லேயே ஒட்டாமல் அப்படியே எப்படி வந்திருக்கு பாருங்கள் உங்கள் ஹல்வா. ஸோ இப்போ வந்து இதை நான் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், துளி கூட ஒட்டலை நம்மளோட பேனில், அப்படியே நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் நெய்யில் வறுத்ததை அப்படியே போட்டுடலாம். ஸோ இது ஒரு ரிச் அக்கேஷனுக்காக நம்ம தயாரிக்கிறது. நம்ம இன்னொரு ஹல்வாவையும் பிளேட்டிங் பண்ணிடலாம். அதாவது கஸ்டமைஸ்டாக நம்ம வீட்டில் கொஞ்சம் கூட ஜாஸ்தி நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்காக தயாரித்ததான ஹல்வா. ஸோ இது பாருங்கள், இதுவும் அப்படியே உங்களுக்கு டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் ட்ராப் பண்ணியே காமிக்கிறேன். இதுவும் வந்து ரொம்பவே அப்படியே சூப்பர்பாக இருக்கும். Weight watchers, diet conscious people and ரொம்ப ரிச்சாக வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்காக இது கொஞ்சமாக அந்த நெய்யில் வறுத்ததான அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை இது மேலே போடுறேன்.
இதுவும் பாருங்கள், அப்படியே சூப்பர்ப் கன்சிஸ்டன்சியோட நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள், அப்படியே அந்த ட்ராப்பிங் கன்சிஸ்டன்சியோட நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ என்ன நேயர்களே, நம்ம பார்த்ததான இந்த சம்பா கோதுமை ரவை பால் ஹல்வா உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் சிம்பிளாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு யாராவது வரச்சே நம்ம ஒரு சம்பா கோதுமை ரவை பாலை எடுத்து தயாரித்ததான ஹல்வா அப்படின்னாக்கா அவங்கள வந்து நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். அதித்தி தேவோபவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கெஸ்ட்டு வரச்சே அவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ கேர் எடுத்துகிட்டு நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு நம்மளோட கேரையும் அது வந்து நம்மளுக்கு காமிக்கும். So labour of love halwa, நம்மளோட சம்பா கோதுமை ரவை பால் ஹல்வா ரொம்ப ஈஸியான ப்ரெஷர் குக்கர் முறையில் தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் நேயர்களே. உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்கை தவறாமல் எங்கள் நிலையத்துக்கு எழுதி அனுப்புங்க. அடுத்த முறை வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.